இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கடகராசி பூச நட்சத்திரம். இது சனியோட நட்சத்திரம். தசா காலங்கள் 19 வருடம். என்னோட கணக்குப்படி 15 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. 15 வயசு வரைக்கும் உங்களுக்கு சனி தசை நடப்பில் வந்தால் பிறகு 17 வருடங்கள் புதன் தசை. 15 + ஒரு 17 32. 32 வயசு வரைக்கும் உங்களுக்கு புதன் தசை நடப்பில் வரும். படிக்கக்கூடிய காலங்கள் இப்போ 22 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு புதன் தசை நடப்பில் வந்தாலும் சரி, படிக்கக்கூடிய காலங்களில் 22 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னாக்கா பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கேது தசையில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ புதன் தசையில் இருந்தாலும் சரி, கேது தசையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு அஷ்டம சனி. இந்த 2024 8ஆம் இடத்துல சனி, 9ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல கேது, 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். குரு பயிற்சிக்கு பிறகு தான் உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் அப்படின்னு சொல்லலாம். படிக்கக்கூடிய காலங்களில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு வந்தாலும் சரி, தடைகளை சந்திச்சுட்டு வந்தாலும் சரி, இது வரைக்கும் நிறைய தடைகளெல்லாம் கொடுத்துருக்கும். ஒரு சிலர் வந்து அஷ்டம சனி ஆரம்பித்த உடனே 2022 கூட ஒரு சில பேருக்கு 2023 கூட படிப்பு வந்து விட்டுட்டு வேறு வேலைக்கு போயிருப்பாங்க இல்லையா, அவங்களாம் வந்து படிப்பை தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். படிக்கக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே தனியாக, ஏன்னா அஷ்டம சனி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, இவங்களுக்கு படிப்பு சார்ந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது இல்லையா. அதனால நீங்கள் எந்த தசையில் இருந்தாலும் படிப்பு சார்ந்து கொஞ்சம் ஒரு சில தடைகள் உண்டு. பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய லவ் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். 2024 அப்படிங்கிறது அவங்க லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு ஆண்டாக தான் அமையும். இந்த லவ் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. நிறைய பாதிப்புகள் உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு சில கிரகங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டுமே தாக்கு பிடிக்க முடியும். இல்லைன்னா லவ்வில் வந்து நிறைய பிரச்சனைகள். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கு தடை தாமதங்களோட ஒரு சில வேலைகள் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வேலை கிடைக்கிறதுக்கு காலதாமதங்கள் எடுக்கும். பிடிச்ச மாதிரியான வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னா குரு பயிற்சிக்கு பிறகு தான் 2024 மே மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். அது வரைக்கும் தடை தாமதங்கள் உண்டு. இந்த வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, வேலை தேடக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கணும். முயற்சிகளை அதிகமாக போட்டால் மட்டுமே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் தடை தாமதங்களை ஏற்படுத்திட்டே இருக்கும். ரொம்ப நாளாக வெளிநாடு போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சி ட்ரை பண்ணுற நபர்களுக்கு இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது பெரிய அளவில் வழிவிடாது, ரொம்ப கஷ்டங்களை தான் கொடுக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த அஷ்டம சனியில் வந்து திருமணம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் பண்ணணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு சில ஜாதகங்கள் பொருத்தங்களை பார்த்து தான் நீங்கள் பண்ணணும், கவனத்தோடு பண்ணணும். நிறைய மனக்குழப்பங்களை ஏற்படுத்தும், சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். திருமணம் சார்ந்து ஏதோ ஒரு விரயங்கள், இல்லை வேலை தேடக்கூடிய நபர்கள் கூட இது சார்ந்த ஒரு செலவுகள், அடிக்கடி செலவுகள் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். முயற்சிகளில் வந்து கொஞ்சம் தடைகளை கொடுத்துட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில் திருமணம் ஆன நபர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் உண்டு. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே இருந்தால் கூட அது தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதையுமே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பெருசாக பிரச்சனைகள் பண்ண வேண்டாம். குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். அதுவும் ஏப்ரல் மாதத்துக்கு மேலே தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குருவோட பார்வை பதியறதுனால நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குரு பயிற்சிக்கு பிறகு ஏழாம் இடத்துல குருவோட பார்வை பதியறதுனால உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் அப்பதான் கை கொடுக்கும். 32 வயசுக்கு மேல 39 வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை அப்படிங்கிறது எந்த வயது காலகட்டத்தில் வந்தாலும் சரி, கடகராசியில் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கேது தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையான தசை. இது மூணாம் இடத்துல இருக்கிறது. அவயோக கிரகங்கள் மூணாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. இது அவயோக கிரகமா அப்படின்னாக்கா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானை இயக்கக்கூடிய கிரகம் இந்த புத பகவான். இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய அளவில் முயற்சிகளை போடுவீங்க. தொழில் சார்ந்து ஒரு முயற்சி பண்ணுவீங்க. ஒரு இடத்த மாற்றத்துக்காக ஒரு முயற்சி பண்ணுவீங்க. ஒரு சிலருக்கு வந்து வண்டி வாகன சேர்க்கை உண்டு. இடம் வாங்குறதுக்கான முயற்சி பண்ணிருப்பீங்க. இது வரைக்கும் இடம் வாங்கி போடலாம். இப்போ வண்டி வாங்கணும்னு முயற்சி பண்ணிருப்பீங்க. அந்த வண்டி வாகனத்தெல்லாம் இந்த நேரங்களை கொடுக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். அதாவது 32 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதிகப்படியான திருமண வாய்ப்புகள், அதாவது ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு, அதில் இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். குருவோட பயிற்சிக்கு பிறகு மே மாசத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஏன்னா குருவோட பார்வை வந்து கேது பகவான் மேலே பதியதுனால கேதுவோட தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாருக்குமே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். திடீர் வளர்ச்சிகளை கொடுக்கும், திடீர் தொழில் வளர்ச்சியை கொடுக்கும், திடீர்னு ஒரு வருமானத்தை கொடுக்கும், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். 39 வயசுக்கு மேலே 59 வயசு வரைக்கும் சுக்கிரதசை. சுக்கிரதசை நடக்கக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை பார்க்கலாம். இடம் வாங்கி போடுறது, வீடு வண்டி வாகன சேர்க்கை உண்டு. தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. உங்களுக்கு எவ்வளோதான் வந்து பணம் வரவுகள் இருந்தாலும் எதுவுமே வராத மாதிரி தான் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் வரும், ஏதோ ஒரு வகையில் வந்து ப்ராப்பர்ட்டி சேர்க்கையாக உங்களுக்கு சேரும். எந்த ஒரு காரணத்தை கொண்டும் பணமாக உங்கள் கைக்கு வராது, எல்லாமே ப்ராப்பர்ட்டி சேர்க்கையாக வரும். வண்டி வாகன சேர்க்கை, இது வரைக்கும் வண்டி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அது வாங்க முடியாமல் தடை தாமதங்கள் கொடுத்துருக்கும் இந்த அஷ்டம சனிங்கிறது. குரு பயிற்சிக்கு பிறகு வண்டி வாகன சேர்க்கை உண்டு. மே மாசத்துலேருந்து உங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கையை கொடுத்துரும். ஒரு சிலர் வந்து மனை வச்சிருப்பீங்க, அந்த மனையில் வந்து இது வரைக்கும் வீடு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை கொடுத்துருக்கும். இப்போ வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும். சொந்த வீட்டுக்கு குடியேறக்கூடிய அமைப்பு கொடுக்கும். தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு வேலை அழுத்தங்கள் நீங்கி, வேலையில் இருக்கக்கூடிய ப்ரெஷர்லாம் நீங்கி, வேலை அழுத்தங்கள் நீங்கி, வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு சுமூகமான போக்கு நிலவும். இது வரைக்கும் வந்து ஊதிய உயர்வு கேட்டிருப்பீங்க, அது கிடைச்சிருக்காது. அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். இடமாற்றங்கள் கேட்டிருப்பீங்க, இடமாற்றங்கள்லாம் இந்த நேரங்களில் கிடைக்கும். உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய காலம் எப்போன்னு கேட்டிங்கன்னாக்கா 2024 மே மாதத்துக்கு பிறகு அந்த சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சாதகமான சூழல் இருக்குது. குடும்பம் சார்ந்து நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். இது வரைக்கும் வீட்டில் வந்து சுபகாரியங்கள் ஏதாவது நடக்கலாம் கூட இந்த சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். திருமணம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். திருமணத்தில் வந்து இது வரைக்கும் வரன் பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த வரன்லாம் வந்து நிறைய அமைஞ்சிருக்காது. வீட்டில் வந்து ஏதோ ஒரு பதிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். தடைப்பட்ட திருமணங்கள்லாம் நிறைய இருக்கு இல்லையா, அந்த திருமணங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூடி வரும். 9ல் இருக்கக்கூடிய ராகு பகவான் சுப செலவுகளை அதிகமாக கொடுத்துட்டே இருப்பார். வீடு கட்டதா இருந்தாலும் சரி, வண்டி வாகன சேர்க்கையாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இடம் வாங்கி போகிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேர்க்கையாக இந்த சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். பசங்களுக்கு கல்விக்காக செலவு பண்ணுவீங்க, இல்லை வந்து வேலை வாங்கி கொடுக்கறதுக்காக செலவு பண்ணுவீங்க, ஒரு இடம் வாங்கி போகிறதுக்காக செலவு பண்ணுவீங்க. அதெல்லாம் வந்து இந்த சுப செலவுகள் சுப விரயங்களாக அதிகமாக கொடுக்கும் இந்த ராகு பகவான். 2024 குரு பயிற்சிக்கு பிறகு இன்னும் மேன்மையை நீங்கள் பார்க்கலாம். கடகராசியில் அஷ்டம சனி நடக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. அஷ்டம சனி அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அஷ்டம சனி நடக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா அஷ்டம சனி அப்படிங்கிறது வந்து தசாபுத்தி ரீதியாக பார்த்தோமானால் கேது தசைக்கும் சுக்கிர தசைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். மற்றபடி புதன் தசை அப்படிங்கிறது விரையாதிபதி தசைங்கிறதுனால கொஞ்சம் தோய்வுகள் உண்டு, கொஞ்சம் தடை தாமதங்கள் உண்டு.
ஆனால் கேது தசையிலிருந்தே நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். கேது தசை சுக்கிர தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு புதுசாக ஒரு இடத்த வாங்குறதோ, புதுசாக ஒரு தொழில் மாற்றுறதோ, புதிய இடமாற்றங்கள், புதிய ஒரு தொழில் மாற்றங்கள் இதெல்லாம் இந்த சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நடக்கும். சுக்கிர தசை அப்படிங்கிறது எந்த வயது காலகட்டத்தில் வந்தாலும் சரி இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமோக வளர்ச்சிகளை கொடுக்கும். தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இது வரைக்கும் வேலையில் அழுத்தங்கள் இருந்துச்சுனாக்கா குரு பயிற்சிக்கு பிறகு வேலை அழுத்தங்கள் இருக்காது, மன அழுத்தங்கள் இருக்காது, வேலை சார்ந்த தொல்லைகள் இருக்காது. கடினமான உழைப்பை போட்டிருப்பீங்க, உங்களுக்கு அதுக்கேற்ற பொருளாதாரம் கிடைச்சிருக்காது. அந்த பொருளாதாரம்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். 59 வயசுக்கு மேலே 65 வயசு வரைக்கும் உங்களுக்கு சூரிய தசை. சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்கள் சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுக்கும், அடிக்கடி உடல் தொந்தரவுகளை கொடுக்கும், நோய் நொடி பிரச்சனைகள் கொடுக்கும், உடல் அசௌகரியங்களை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சூரிய தசை அப்படிங்கிறது எந்த வயது காலகட்டத்தில் நடந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோதான் பொருளாதாரத்தில் வளர்ச்சிகள் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து மருத்துவ செலவுகள், உடல் ரீதியான தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுத்துட்டே இருக்கும். இரண்டாம் அதிபதி தசை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பொருளாதாரத்தில் கொஞ்சம் கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் அஷ்டம சனி அதுக்கு வந்து தடை தாமதங்களை உருவாக்கிட்டே இருக்கும். அதனால் சுய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. சிறிய முதலீடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, சின்ன முதலீட்டில் வந்து நல்ல ஒரு பெரிய லாபத்தை பார்க்கலாம். ஆனால் பெரிய முதலீடுகள் போட்டிங்கனாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. தொழில் செய்யக்கூடிய நபர்கள், பிஸ்னஸ் மேன்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த அஷ்டம சனியில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பாதிப்புகள்லாம் இந்த நேரங்களில் வரும். சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 65க்கு மேலே 75 வயசு வரைக்கும் உங்களுக்கு சந்திர தசை. சந்திர தசை அப்படிங்கிறது பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயது காலகட்டத்தில் வந்தாலும் சரி, சூரிய தசைக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுத்தோமோ அதுதான். ஏன்னா சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை அப்படிங்கிறது இந்த அஷ்டம சனிக்கு ஆகாது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் 2024 அஷ்டம சனி முழுமையாக இருக்குது. இந்த வருடம் ஃபுல்லாகவே சனி பகவான் வந்து 8ஆம் இடத்துல தான் இருக்க போறாரு. 9ஆம் இடத்துல ராகு பகவான், 11ஆம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகக்கூடிய காலங்களில் மட்டுமே கொஞ்சம் நல்லா ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சூரிய தசையோ சந்திர தசையோ செவ்வாய் தசையோ எந்த தசையாக இருந்தாலும் சரி, இந்த குரு பயிற்சிக்கு பிறகு ஓரளவுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் தணியும். உங்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சியை கொடுக்கும். கவனமாக இருக்கணும். சுய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் வீட்டில் பொருளாதாரத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் தட்டுப்பாடுகள் வரும். கவனத்தோடு இருக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இது அட்வைஸ் கிடையாது, இது வந்து தசாபுத்தி ரீதியாக இந்த தசைக்கு இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது. வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதான போக்கு கடைப்பிடிக்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் அடிக்கடி செலவுகளை வச்சுட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு சில பேர் வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த சந்திர தசையிலையோ சூரிய தசையிலையோ இந்த வீடு கட்ட ஆரம்பிச்சவங்களுக்கெல்லாம் வந்து குறையா நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். தடை தாமதங்களை ஏற்படுத்திட்டே இருக்கும். எந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டாலும் சரி அந்த ஒரு குறை வைக்கும் இந்த சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. 75 வயசுக்கு மேலே 82 வயசு வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை. செவ்வாய் தசையை பொறுத்த வரைக்கும் யோக தசை. கடகராசிக்கும் கடகலக்கணத்துக்கும் சந்திர தசை, சூரிய தசை, செவ்வாய் தசைங்கிறது யோக தசை. நீங்கள் பெருசாக உங்களுக்கு நல்லது அப்படின்னாக்கா 2024 மே மாசத்துல இருந்து குரு பயிற்சிக்கு பிறகு செவ்வாயோட வீட்டில் குருவோட பார்வை பதியறதுனால ஒரு சிலர் வந்து வண்டி வாகன சேர்க்கையை கொடுக்கும், ப்ராப்பர்ட்டி சேர்க்கையை கொடுக்கும். வீடு கட்டி குறையா நிற்கிறதெல்லாம் இந்த நேரங்களில் நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், உடல் உபாதைகள், நோய் நொடி பிரச்சனைகள், இது மாதிரியான தொந்தரவுகள்லாம் இருக்காது. நன்றி.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.